Shema இஸ்ரவேலே கேள் பருவம் 2 ஆகஸ்ட் 29ஆம் தேதியிலிருந்து செப்டம்பர் 8ஆம் தேதி வரை நடைபெறும் பெசன்ட் நகர் புனித ஆரோக்கிய அன்னையின் பெருவிழா திருப்பலியில் கேட்கும் மறையுரைகளை 11 நாட்களுக்கும் தொகுத்து 2500 வார்த்தைகளுக்கு மிகாமல் மாதா தொலைக்காட்சிக்கு எழுதி அனுப்ப வேண்டும். சிறப்பான மறையுரை தொகுப்புகளாக தேர்ந்தெடுக்கப்படும் நபர்கள் மாதா தொலைக்காட்சியின் SHEMA பருவம் 2 நிகழ்ச்சியில் பங்கேற்க அனுமதிக்கப்படுவார்கள். அதில் வெற்றி பெறும் நபர்களுக்கு பரிசுகள் வழங்கப்படும். மறையுரை தொகுப்புகள் சுருக்கத்தன்மை, கருத்து தெளிவு மற்றும் கருத்து கோர்வை ஆகியவற்றின் அடிப்படையில் போட்டியாளர்கள் தேர்ந்தெடுக்கப்படுவார்கள். போட்டியில் பங்கேற்க வயது வரம்பு கிடையாது. மறையுரை தொகுப்பு தமிழ் மொழியில் மட்டுமே இருக்க வேண்டும். நீங்கள் கைப்பட எழுதிய மறையுரை தொகுப்புகளை SHEMA மாதா தொலைக்காட்சி, எண் 150, லஸ் கோயில் சாலை, மயிலாப்பூர், சென்னை 4 என்ற தபால் அஞ்சல் வழியாகவும் socialmedia@madhatv.in என்ற மின்னஞ்சல் வழியாகவும் 8610736234 என்ற வாட்ஸ்அப் எண் வழியாகவும் அனுப்பலாம். மறையுரை தொகுப்புகள் வந்து சேர வேண்டிய கடைசி நாள் செப்டம்பர் 15. நடுவர்களின் முடிவே இறுதியானது.
அப்புறம் என்னங்க, நம்மளுடைய பெசன்ட் நகர் புனித ஆரோக்கிய அன்னை பெருவிழா திருப்பலியில நீங்க உலகத்துல எங்க இருந்தாலும் நம்மளுடைய மாதா தொலைக்காட்சி மற்றும் மாதா தொலைக்காட்சி யூடியூப் சேனல் வழியா நீங்க பார்க்கலாம். சொல்ல மறந்துட்டேன், நம்மளுடைய பெசன்ட் நகர் புனித ஆரோக்கிய அன்னை பெருவிழா திருப்பலி நேரலை முடிந்தவுடன் 11 நாட்களுக்கும் உங்களுக்கு திரையில ஒரு கேள்விகள் கேட்கப்படும். அந்த கேள்விகளை ஒவ்வொரு நாளுக்கும் ஸ்க்ரீன்ல தெரிகிற QR கோடை ஸ்கேன் செஞ்சு இரவு 10 மணிக்குள் முதலில் சரியான விடை அனுப்பும் அந்த ஒரு நபருக்கு சிறப்பு பரிசு காத்துட்டு இருக்கு. இதுக்கு மேல வேற என்னங்க ஆப்பர்ச்சுனிட்டி வேணும்? ஆழமான இறைக்கருத்தை கேட்டு போட்டியில் கலந்து கொள்ள உங்கள் அனைவரையும் அன்போடு அழைக்கின்றோம். Don't miss it.
Shema இஸ்ரவேலே கேள் பருவம் 2.